வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஆற்றுப்படலத்துல சரயு நதியோட அழகை பற்றிய ஒரு அட்டகாசமான பாட்டை பார்க்க போறோம்.
நீறு அணிந்த கடவுள் நிறத்த வான் ஆறு அணிந்து சென்று ஆர்கலி மேய்ந்து அகில் சேறு அணிந்த முலைத் திருமங்கைதன் வீறு அணிந்தவன் மேனியின் மீண்டதே.
இந்த பாட்டு கங்கை நதியை கடந்து போகும்போது வானத்துல இருக்கிற மேகங்களோட அழகை வர்ணிக்கிற இடம். முதல்ல கம்பர் அந்த மேகங்களை எப்படி அறிமுகப்படுத்துறாருன்னு பாருங்க. நீறு அணிந்த கடவுள் நிறத்த வான் என்கிறார். அதாவது திருநீறு பூசின சிவபெருமான் போல வெள்ளை வெளேர்னு இருக்காம் அந்த மேகங்கள். அடடா, என்ன ஒரு உவமை! சிவனோட வெள்ளை நிறத்தை, சாம்பல் பூசின தோற்றத்தை மனசுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறார் கம்பர். அப்புறமே என்னவா? ஆறு அணிந்து சென்று ஆர்கலி மேய்ந்து. அந்த வெண்மேகங்கள் ஆகாய கங்கை வழியா அழகா போய் ஆர்கலி, அதாவது கடல்ல போய் தண்ணியை குடிக்குதாம். மேய்ந்துங்கிற வார்த்தையை பாருங்க. மாடு புல் மேய்வது போல மேகம் தண்ணீரை குடிக்குதாம். கம்பர் சும்மாவா? சரி, தண்ணீரை குடிச்சாச்சு. அப்புறம் அகில் சேறு அணிந்த முலை திருமங்கைதன் வீறு அணிந்தவன் மேனியின் மீண்டதே. அடடா, இது என்ன திருப்பம்! மேகம் இப்போ கருத்து போச்சாம். எப்படி தெரியுமா? அகில் குழம்பு பூசின மார்பை கொண்ட திருமகளோட கணவன் யாரு? மகாவிஷ்ணு. அவரோட கார்மேக நிறத்துக்கு மாறிடுச்சாம். ஒரு பாட்டுக்குள்ளேயே வெண்மை, கருமைன்னு ரெண்டு நிறங்களையும் சிவன், விஷ்ணுன்னு ரெண்டு கடவுளரையும் கொண்டு வந்து கலக்கிறார் பாருங்க. இதுதான் கம்பரோட தனித்துவம். ஆர்கலிங்கிற வார்த்தைக்கு ஒரு நயம் இருக்கு. ஆர்னா நிறைந்த, கலினா ஓசை. எப்பவும் ஓயாம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிற கடல். அதுக்கு பொருத்தமா ஆர்கலின்னு பேர் வச்சதுலேருந்தே கம்பர் எவ்வளவு பெரிய சொல்லாளின்னு தெரியுது இல்லையா? ஆக மொத்தத்துல இந்த பாட்டுல கம்பர் மேகத்தோட பயணத்தை ஒரு அழகான உவமைகள் மூலமா நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. வெண்மேகமா ஆரம்பிச்சு கருமேகமா முடிகிற அந்த பயணத்துல சிவனையும் விஷ்ணுவையும் இணைச்சு ஒரு ஆன்மீக பயணமாவும் மாத்திடுறாரு. கம்பர் கவிச்சக்கரவர்த்தி நான் சும்மாவா? கேட்டுட்டே இருக்கலாம் போல.